தேவன் படைத்த வானமும் பூமியும் இருளா இருக்கிறது, ஒழுங்கின்மையா இருக்கிறது, வெறுமையா இருக்கிறது. இந்த இடத்துல ஆண்டவர் இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? ஒருவேளை நீங்க இருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? இவ்வளோ அற்புதமா படைச்ச எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிருச்சு, வெறுமையா போயிருச்சு, இப்படி இருள் அடைஞ்சு போயிருச்சு, ஒழுங்கின்மையும் வெறுமையுமா போயிருச்சேன்னு நம்ம புலம்பி தள்ளியிருப்போம். ஆனா ஆண்டவர் பாருங்க, இந்த சிச்சுவேஷனை பத்தி பேசல. இப்ப அவருடைய வார்த்தையே எப்படி இருக்கிறதுனா, இனி என்ன நடக்க வேண்டும் என்று பேசுகிறார். வெளிச்சம் உண்டாக கடவது. He creates and he calls forth. அவர் சிருஷ்டிக்கிறார், அவர் உண்டாக்குகிறார், அவர் பேசுகிறார். வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உடனே என்ன ஆயிடுச்சாம்? அப்ப ஆண்டவர் சிருஷ்டிக்க பயன்படுத்தின ஒரு டூல் என்னன்னா த்ரூ his words. வார்த்தையினால என்ன பண்றாரு? சிருஷ்டிக்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னா வெளிச்சம் உண்டாது. சி, இப்படி ஒரு பில்டிங்க்கு வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்கு ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்கு. நம்ம வீடு கட்டினா நம்ம வீட்டில் நம்ம சும்மா சுவிட்ச் போட்டால் லைட் எரியுதுன்னு நினைக்கிறோம். இல்லை, இதுக்கு முதல்ல நீங்கள் இபி லைன் வாங்கி உள்ள ஒயரிங் பண்ணி அதுக்கு எர்த் கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கு சுவிட்செல்லாம் வச்சு லைட்டை கனெக்ட் பண்ணி இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் தான் இன்றைக்கி என்ன வருது? லைட் வருது. ஆனால் அவர் சொன்னாலே வெளிச்சம் உண்டாகிறது. அவர் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அதனால தான் you should honour the word of God. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் ஏன் கனம் பண்ணணும்னா, பிரதர் என் வாழ்க்கையில் இந்த அற்புதம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் வார்த்தை அனுப்பி சூழ்நிலையை மாற்றுகிறவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். When God speaks, something happens. அவர் பேசும்போது மாற்றங்கள் நடக்கிறது. ஹியூமன் மைண்ட் செட்லேயே யோசிக்காதீங்க, இது இது இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நடக்கணும். ஆண்டவர் எல்லா ஸ்டெப்பையும் பைபாஸ் பண்ணிட்டு உங்களுக்காக ஒரு அற்புதத்தை அவரால் செய்ய முடியும். ஆண்டவரை நீங்க டைம் ஜோனுக்குள்ளெல்லாம் கொண்டு வராதீங்க. பாருங்க, தேவன் காலங்களுக்கு அப்பாற்பட்டு வாழ்கிறவர். ஒருவேளை பிரதர் நான் வந்து நிறைய சேவ் பண்ணி வச்சேன், அது ஒரே சீசன்ல ஒரே பிரச்சனையில சேவிங்ஸ் எல்லாம் போயிருச்சு, இத்தனை வருஷம் சேமி போயிருச்சு. உங்களுக்கு தான் அது அத்தனை வருஷம். கர்த்தர் அத்தனையும் ஒரே நாள்ல திருப்பி கொடுக்க முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. He lives apart from time. He is the creator of time. காலத்தை உருவாக்கினவரே அவர்தான். காலம் உருவாவதற்கு முன்னமே தேவன் இருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் காலத்தை பார்த்து பயப்படாதீர்கள். உங்களுக்காக காலத்தை கூட கர்த்தர் ஸ்பீடாக்குவார் என்ற. ஆமென். பைபிள்ல நிறைய டைம் பத்தின மிரக்கல்ஸ் இருக்குது. டைமை பத்தின மிரக்கல்ஸ் இருக்கு. யோவேல் ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாம் வசனத்துல, பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு என்ன பண்ணுவேன்? சி, மெனி இயர்ஸ் உனக்கு லாஸ் ஆயிருக்குது. அநேக வருஷங்கள் சிலது உன் வாழ்க்கையில பட்சிக்கப்பட்டிருக்கிறது. பூச்சிகளால் வெட்டுக்கிளிகளால் பட்சி. சி, அன்னைக்கு வந்து அவர்களுடைய விவசாயம், அவங்களுடைய விவசாயத்தை பேசுறாரு. வெட்டுக்கிளிகள் வருஷ கணக்கில் பட்சித்ததின் வருஷங்களின் விளைவை உனக்கு என்ன பண்ணுவேன்? திரும்ப தருவேன்னா. அப்ப என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் நீ அத்தனை வருஷம் காத்திருக்க வேண்டியதில்லை, உனக்கு இழந்ததெல்லாம் திரும்ப தர கர்த்தரால முடியும்.
God works beyond time, apart from time. காலங்களுக்கு வெளியே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த வார்த்தை யாரெல்லாம் வேணுமோ எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில சில வருஷங்கள் நாங்க லாஸ் ஆயிருக்கிறோம். சில வருஷங்கள் வர வேண்டிய நன்மைகள் வராமல் போயிருக்கிறது. பெற்ற நன்மைகளை இழந்திருக்கிறோம். வருஷங்களின் நன்மைகளை கர்த்தர் திரும்ப தருவார். தேவன் திரும்ப தருகிற தேவன். அவர் சொன்னால் அது நடக்குமா? வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னா வெளிச்சம் உண்டாயிற்று, வெளிச்சம் உண்டாயிற்று. ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்துல தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் என்ன ஆயிடுச்சு? உண்டாயிருச்சு. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார்.
கண்டார். வெளிச்ச
வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் வெளிச்சத்திற்கு பகல் என்று பெயரிட்டார், இரவு இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலம் விடியற்காலமாய் முதலாம் நாள் ஆயிடுச்சு. ரைட், ஃபர்ஸ்ட் கிரியேஷன், முதல்ல ஒரு சிருஷ்டிப்பு. அந்த சிருஷ்டிப்பு ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆகும்போது வார்த்தையினாலே கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல உண்டாக்குகிறார். ரைட், இப்போ அதே ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
ஆணும்.
தம்முடைய சாயலில் மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை யாருடைய சாயலாகவே சிருஷ்டித்தார்? பாருங்க, தம்முடைய சாயல், தம்முடைய ரூபம். இப்போ கிரியேஷன்ல நிறைய கிரியேட் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ கடைசியில மனுஷனை கிரியேட் பண்றாரு. மனுஷனை கிரியேட் பண்ணும்போது சொல்றாரு, என்னை போல ஒருவனை நான் என்ன பண்றேன்? சிருஷ்டிக்கிறேன். அவன் என்னை போல இருக்க வேண்டும்னா நான் செயல்படுவதை போல அவன் செயல்படணும். அப்ப நான் சொல்றேன், if God is a creator, man is also a creator. தேவன் சிருஷ்டிகர் என்றால் மனிதனும் சிருஷ்டிகன் தான். அவனும் தேவனை போலதான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். தேவன் சிருஷ்டிப்பார் என்றால் மனிதனும் சிருஷ்டிக்க வேண்டும். I am also a creator. நானும் தேவனை போல சிருஷ்டிப்பதற்காகவே படைக்கப்பட்டவன். I am a co creator with God. தேவன் சிருஷ்டிகர், நான் தேவனோடு இணைந்து சிருஷ்டிக்கிறேன். பாருங்க, அது வரைக்கும் ஆண்டவர் சிருஷ்டித்துட்டு இருந்தார். மனுஷனை சிருஷ்டித்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் கிரியேஷனை ஸ்டாப் பண்றாரு. ஏன்னா இதுக்கப்புறம் கிரியேஷனை யார் தான் செய்யணும்? மனுஷன் தான் கிரியேட் பண்ணணும். இதுக்கப்புறம் the whole earth, பூமி அனைத்தின் மேலும் அதிகாரத்தை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறாரு? மனுஷனுக்கு கொடு. இந்த இந்த ஒரு ரெவலேஷன் இல்லாததுனால நிறைய நேரத்தில் we are depending on God. கர்த்தர் செய்யட்டும்னு நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். இல்ல, நீங்களும் தேவனும் இணைந்தால் அற்புதம் நடக்கும். நீங்களும் தேவனும் இணைந்தால் சில சூழ்நிலைகள் மாறும். காட் அலோன், அவர் மாத்திரம் செய்வாரு, நான் உட்கார்ந்து பார்க்கிறேன். இல்ல இல்ல, நீங்களும் தேவனும் இணைந்தால். அதனால தான் சொல்றேன், prayer time is creating time. ஜெப நேரம், உங்கள் ஜெப நேரம் எப்படிப்பட்ட நேரமா இருக்கணும்னா சிருஷ்டிப்பின் நேரமா இருக்க வேண்டும். It is a place and time where I create my miracle, my future with God. என்னுடைய எதிர்காலத்தை தேவனோடு இணைந்து சிருஷ்டிக்கிற நேரம் தான் என்னுடைய ஜெப நேரமே தவிர ஜெப நேரம் எனக்கு கஷ்டமான நேரம் அல்ல. Prayer time is planning and creating time. Amen.